Welcome to Ammu's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசால் வடை நல்லா மொறு மொறுன்னு டீ கடையில் செய்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜார் வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கடலைப்பருப்பை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். அங்கங்கே ஒவ்வொரு பருப்பு முழுசாக இருக்கணும். வடைக்கு மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சைடில் எண்ணெய் காய வச்சிடலாம். கடாய் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வடைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். பொடியை நறுக்குன வெங்காயம், நறுக்குன கருவேப்பிலை, அஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன் தோலோட, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை வெட்டினது, கொஞ்சமாக சோம்பு, அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையானதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா இந்தளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சு இப்படி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்து உருண்டை பிடிச்சி கையில் வச்சு சின்னதாக அழுத்த கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டுக்கலாம். வடை நல்லா பாதி அளவு வெந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். எல்லா வடையும் திருப்பி விட்டாச்சு. இது நல்லா வந்து செவந்து வரணும். வடை நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டீ கடை மசால் வடை ரொம்பவே மொறுமொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் மசால் வடை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.